Hello, good morning.
Hello, good morning. ஏமா ரேகோ, ஏன் இப்படி புடவையே கட்டிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ற? நீ மாத்திரம் புடவை கட்டிண்டா எப்படி இருப்ப தெரியுமா? அப்படியே பர்வதம் மாதிரி இருப்ப.
யார் சார் பர்வதம்?
என் ஒய்ஃப வேலை போயிட்டா.
போயிட்டாங்களா? புண்ணியவதி சார்.
ஆமா, ஏன் லேட்டு? பஸ் பிரேக் டவுனா இல்ல ஏதாவது கிளப்ல டான்ஸ் நடக்கிறது நுழைஞ்சு நின்னு பாத்துட்டே இருந்துட்டியா? ஏன் லேட்டு?
நான் ஏன் லேட்னு கேக்குறதுக்கு நீங்க யாரு? மேனேஜரே கேக்குறது இல்ல.
அவன் எப்படி கேட்பான்? அவர் எப்படி கேட்பார்? அவர் தான் உன்னை பார்த்த உடனே பல்ல இழிச்சுண்டு you are fantastic.
Mister Vibhuti Iyer,
எனக்கு அப்பா அம்மா கைலாசம்னு பேர் வச்சிருக்கா.
would you please mind your own business?
சரி சரி, எனக்கு ப்ரமோஷன் வரட்டும். உன் ட்ரெஸ்ல இருந்து இன்டர்வியூ பண்ணி உன்னை ஒரு பொண்ணா மாத்தி காட்டுறேன்.
Aha. Ah.
பாத்துட்டே இரு.
அம்மா, உங்களை மேனேஜர் கூப்பிடுறாரு.
Ah. Good morning sir.
Good morning. Hey, you look fantastic today.
Thank you sir.
Eric டிசூசாக்கு 8th அன்னைக்கு டெல்லிக்கு ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணு.
Yes sir.
அப்படியே இந்த லிஸ்ட் பிரகாரம் 7 பேருக்கு நெக்ஸ்ட் அவைலபிள் ஃபிளைட்ல பாரிஸுக்கு கன்ஃபார்ம் பண்ணி டிக்கெட் ஏற்பாடு பண்ணு.
Okay sir.
You want Miss Prabhu? Kindly hold on, please.
Yes, Gate Travels assistant manager Prabhu here.
என்ன புதுசா இன்ட்ரோடக்ஷன்? நான் ரேகா பேசுறேன்.
அட ரேகாவா? நான் யாரோ நினைச்சு வழக்கமா பேசுறபடி. I am sorry யார்.
உங்ககிட்ட கொஞ்சம் ஆபீஷியலா பேசணும்.
அபிஷியலா பேசணுமா? What can I do for you madam? Just a moment. Flight ticket to Mister Eric D'Souza to Delhi on 8th. Okay then.
7 tickets to Paris on the next available flight. Names and details will be sent you later. Okay?
Right madam. இப்போ கொஞ்சம் அன்அபிஷியலா பேசலாமா? சௌக்கியமா இருக்கேன். 2 காஃபி சாப்பிட்டேன். இனிமேதான் ஒர்க்கே ஆரம்பிக்கணும்.
அப்படியா? நேத்து டிஸ்கோ பத்தி உன் அபிப்பிராயம் என்ன?
அவன் யார்? அவன் பீட்டர் அலெக்சா ஃபுல்லா பூஸ்ட் பண்ணிட்டு he spoil the whole program யார். அது இருக்கட்டும் ரேகா, அந்த ரெட் மேக்ஸில வந்தாளே அவன் யாரு?
Anything interesting?
No no, just like that. ஒரு ரசிக, அவ்வளவுதான். இன்னைக்கு ஈவினிங்க டிஸ்கோ கிளப்.
Hari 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 Om Hari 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 Om Hari Hari Hari. இளமை நல்ல இளமை, இளமை இனிமை என்றும் இனிமை, இனிமை. நாம் மனம் போல் வாழும் ஆனந்தத்தின் எல்லை நாளும் அறிந்திடுவோம். ஓம் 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 ஓம். ஹரி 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 ஓம் ஹரி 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 ஓம் ஹரி ஹரி ஹரி. லா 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 லா.
உண்டாகும் போதை என்ன, ஒய்யார லீல என்ன நாம் காணலாம். வா வா வா. செந்தூர பூவெடுத்து சிந்தாத தேன் படித்து தா தா தா. பாடங்களை சொல்லும் வேதம் படித்திடுவோம். ஹரி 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 ஓம் ஹரி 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 ஓம் ஹரி ஹரி ஹரி. ஞானம் நமக்கு
ஞானம் நமக்கு இரேழு லோகம் என்ன, சர்வாங்க யோகம் என்ன, கை கூடலாம் வா வா வா. பஞ்சாங்கம் பார்ப்பதில்லை, ஆரூடம் கேட்பதில்லை, வா வா வா. வேகங்களை கொஞ்சம் தேனில் நனைத்திடுவோம். ஹரி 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 ஓம் ஹரி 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 ஓம் ஹரி ஹரி ஹரி. இளமை நல்ல இளமை, இனிமை என்றும் இனிமை. நாம் மனம் போல் வாழும் ஆனந்தத்தின் எல்லை நாளும் அறிந்திடுவோம். ஹரி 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 ஓம் ஹரி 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 ஓம் ஹரி ஹரி ஹரி.
Come on. Hi Prabhu.
Hi Murthy.
Hi.
என்னடா எப்போ வந்த, எப்படி இருக்க?
Meet my wife Kala.
Hello.
Nice to meet you.
யாரையாவது அறிமுகப்படுத்திட கூடாத, உடனே கையை நீட்டிடுவியே. தப்பா நினைக்காத, பேரு கலா, அதனால கலகலான்னு பழகும்.
ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆனதே தெரியாத?
அப்பனுக்கே தெரியாதே, அமாவாசை கும்மி இருட்டுல அனுமார் கோயில திருட்டு தாலி கட்டிவிட்டேன்.
ஆமா சார், இத பாருங்க, இன்னும் மஞ்சள் கூட காயல.
சொன்னாலே புரியுமா? எடுத்து காட்டாதே, தப்பா நினைக்க மாட்டாங்க.
கல்யாணம் ஆன உடனே இவங்க அப்பா நயா பைசா கிடையாதுன்னு வெளியில அனுப்பிச்சிட்டாரு. இப்ப கொடுத்தா நடுத்தருவுல.
எஸ் கண்ணா, இந்த மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பெரிய மனுஷன் நீதான்.
எஸ்,
உடனடியா எங்க ரெண்டு பேருக்கு நீ வேலை போட்டு தர. உப்பு புளி மூக்கிட்டு வாங்கணும்டா.
நம்ம ஆபீஸே ஹவுஸ்ஃபுல், நோ வேகன்சிடா.
உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலயாவது கையை காட்டுங்களேன்.
ஆமா, உங்களுக்கு டைப்பிங் தெரியுமா?
எனக்கு தெரியும்
உனக்கு ஷார்ட் ஹேண்ட் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்னடா அது தனித்தனியா இருக்கு, சேர்ந்து தானே இருக்கணும்.
கண்ணா, இவளை நம்பி தனியா விட முடியல. அதனாலதான் நான் டைப்பிங், இவ ஷார்ட் ஒரு சின்ன செட்டப் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்த்தா ஒரு பந்தோபஸ்த் இருக்கும் இல்லையா?
நல்ல வேடிக்கையான தம்பதிகள். கொஞ்சம் டைம் கொடு, 4 பேர்கிட்ட சொல்லி வைக்கிறேன்.
4 பேர்கிட்டயா? நான் எதுக்கு வந்தேன்னு நினைக்கிறேன் நீ?
வேலைக்கு தானே.
இந்த பாரு, இம்மீடியட்டா முயற்சி பண்ணி எங்க ரெண்டு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தா உனக்கு நல்லது. இல்ல அடிக்கடி நாங்க இப்படி வந்து எதிரில உட்காந்துருவோம்.
இத பார், அடிக்கடி இவங்களை இழுத்துக்கிட்டு இங்க வராத, பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க.
அப்பதான் சார் சீக்கிரமா பேர் வரும். என்ன பார்த்து எல்லாரும் அழகா இருக்கேன்னு சொல்லணும், அதான் என் ஆசை.
தப்பா நினைக்காத, இது ஒரு ஏடா குடம் இருந்தாலும் என் காதலி, என்ன பண்ணி தொலைறது? எந்திரி. ஒரு 2 rupees bus charge கிடைக்குமா?
அல்பம், அவர் ஏதாவது தப்பா நினைச்சு போற. ஏது
வேலை ஜாக்கிரதை, வேலை வாணி.
Hi Prabhu.
Hello Rekha.
என்ன usual exercise?
Just like that.
Okay, carry on.
Rekha, Rekha, என்ன ரேகா திடீர்னு இப்படி? எந்திரி, try to get up. Rekha, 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 relax yourself. Rekha, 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 ஒண்ணும் இல்ல ரேகா, ஒண்ணும் இல்ல. ரேகா எந்திரி. Come on, come on Rekha. Okay,
It's okay.
நடப்பியா? வா.
Yeah, நான் ரேகா பேசுறேன்.
நான் Prabhu. I am fine, how are you? இனிமே ஹார்ஸ் ரைடிங் வருவேல்ல? ஓகே, அப்பதான் நீ ஸ்லிப் ஆகி கீழே விழ, நான் உன்னை காப்பாத்தி பிடிச்சி. நான் உங்ககிட்ட கொஞ்சம் சீரியஸா பேசணும், சம்திங் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு சோழால ஸ்பெஷல் டிஸ்கோ இருக்குல்ல, அங்க நான் உன்னை மீட் பண்றேன். I am going to tell you something special. Okay, bye bye. Sir, telegram. Father serious, start immediately.
ஏன்பா கதிர்வேலு, 3 மணி வண்டி வந்து போயாச்சு. இந்த திருட ரயில தம்பி வந்து சேரலையே, நாம கொடுத்த தந்தி போய் சேர்ந்திருக்கும் இல்ல?
என்னப்பா அப்படி கேட்டுட்டேன்? உடனே புறப்படுன்னு ஒரு தந்தி, புறப்பட்டாதான்னு கேட்டு அடுத்த தந்தி, அப்பாவுக்கு மூச்சு நின்னுகிட்டே இருக்குன்னு இன்னொரு தந்தி, ஆக 3 தந்தியில கொடுத்திருக்கோம்.
பெரியவரு பையனுக்காகத்தான் உயிரை கெட்டியா புடிச்சு வச்சிருக்கிறாரு. ஆமா ஆமா, நடு ஜாமத்துல வாயில நுர வந்துச்சே. ஏமா சவுந்தரா, தாத்தாவுக்கு ஸ்கூல்ல துளசி சத்தை கொஞ்சமா விட்டுட்டாருமா, அது நம்ம கடைசி காலத்துல நம்ம கடமை. இது இந்தாமா கொண்டுக்கலாம். நீங்க ரொம்ப பேசுறது எங்க வந்தீங்க? ரெண்டு கோவிந்தா போடுறது.
கோவிந்தா, என் மகன் பிரபு இன்னும் வரலையா?
வந்துடுவாருங்க. இப்பெல்லாம் ரயில் பஸ் வந்து சேர்ந்தா அவங்க நிச்சயம் இல்லைங்க. இந்த பாருங்க, தம்பி வர வரைக்கும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இருக்கிறதே கொஞ்சம் மூச்சு, ஆனா நீங்க ஏன் அனாவசியமா செலவு பண்றீங்க?
ஏன் ஏன் இப்படி முடிவு கட்டிட்டீங்க? எனக்கு பெருசா எதுவும் இல்லையே.
ஏன்பா கதிர்வேலு, ஐயருக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சு.
அவன் அந்த சங்கூதர பையா சிவசாமிக்கு?
சங்கூதர பையன் சிவசாமி தானே சொல்லியாச்சு. நான் சாராய கடையிலேயே படுத்திருப்பேன், மண்டையை போட்ட உடனே சொல்லு, ஊதிக்கிட்டே வந்துடுறேன்னுட்டான்.
இது பாருங்க, தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? ஏற்கனவே அத்தா இன்னும் வரலன்னு அவர் வேதனைப்பட்டு இருக்காரு.
இந்த வருமா நடக்க வேண்டியது நடந்துதான் தீரும். என்ன செய்ய, அவனுக்கு தசரத ஜாதகம் புத்திர சோகத்தால துடிக்கணும்னு இருக்க, அதுக்காக பேசுற வழியில பேச வேண்டாமா? தம்பி வந்தாருங்க, தம்பி வந்தாருங்க.
அப்பா, அப்பா.
பிரபு, நீ வந்துட்டியடா?
ஆமாப்பா. அப்பாவை வைத்தியர் பார்த்தாரா?
வைத்தியர் உடத்தை பிரிக்கிறாரோ இல்லையோ, உடனே தந்தி கொடுத்துட்டான்.
அப்பா.
டேய், இவங்க சொல்றத நம்பாதடா, எனக்கு நெஞ்சு வலி அவ்வளவுதான். நீ மனசு வச்சா அதுவும் சரியாயிடும்டா.
சொல்லுங்கப்பா.
அவர் என்ன சொல்றது? அவர் ஜன்னியில புலம்புறது நாம சொல்றோம். கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே பையன்,
அவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியலையேன்னு தங்கச்சி மேல அவ கையில ஒப்படைக்க வேண்டியதானே.
முறை பொண்ணு இப்படி எல்லாம் புலம்புறா இருப்பா.
கொஞ்சம் சும்மா இருங்க அப்பா. இப்பதான் பட்டணத்துக்கு வேலைக்கு போயிருக்கேன். இப்ப கல்யாணத்துக்கு என்ன அவசரம்?
அப்படி சொல்லாத பிரபு, அவளை சமாதானப்படுத்தவே முடியல.
இத பாருங்க, இன்னும் பழைய சம்பிரதாயம் பழக்க வழக்கத்துல இருக்கீங்க. அவ வீட்டோட வளர்ந்த பொண்ணு, நானே அவளை தூக்கி வளர்த்திருக்கேன். அப்பா, அப்பா, கல்யாணம்னா ஒரு அர்த்தம் வேணாம்.
அப்போ ஊசலாட உங்க அப்பா உயிர்
இவ்வளவு பெத்தவ சாவறப்போ இவர் கொடுத்த வாக்கு.
ஆமாண்டா, சகுந்தலா தான் எனக்கு மருமகள்னு உங்க அக்காக்கு வாக்கு கொடுத்துட்டேன்.
அப்பா, அமைதியா யோசனை பண்ணுவோம், அவசரப்பட்டு.
இதுக்குதான் பிள்ளைங்களை பட்டணம் அனுப்புனா புத்தி கட்டு போயிடும்னு சொல்றது. இப்படி கை மேல இருக்கிற மாப்பிள்ளைய கோட்டை விடியாடி.
ஏன் எல்லாரும் இப்படி கலாட்டா பண்றீங்க? என் பையன் என் வார்த்தைக்கு மறுபேச்சு சொல்ல மாட்டான்.
மூச்சு ஜாக்கிரதை, உறக்க பேசாதீங்க.
ஏய், என் கடைசி கால ஆசைடா, நான் இன்னும் எவ்வளவு நாள் இருப்பேனோ?
தம்பி, பெரியவர் எவனோட வாசல்ல பாச கயிறை ஒரு கையில பிடிச்சிட்டு கேட்கிறாரு, மாட்டேன்னு சொல்லிடுறாப்பா.
மாமா, தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்க வேண்டாம். தாத்தாவோட மனக்கவலையை போக்குறது நம்ம கடமை இல்லையா மாமா?
ஏய், நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் எழுந்து உட்காந்துருவேன்டா.
நாங்க இவ்வளவு தூரம் சொல்றோம், நீங்க இப்படி பிடிவாதம் பிடிக்க கூடாது தம்பி.
ஆமா தம்பி, உனக்கு இப்ப ஒண்ணுமே புரியாது. சம்பந்தம் இல்லாத நானே வேதனைப்படுறேன், பெரிய ஒரு வேதனைப்பட்டா
அதானே.
போன நிறுத்துங்க. அப்பா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். என் வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ் தான்டா, நோ டவுட் இன் it.
மாமா, முத முதல்ல வந்திருக்கோம், பாயசம் வைக்கலாமா?
உன் இஷ்டம் தான், நான் வேண்டாம்னு சொன்னா நீ கேட்கவா போற? ஒண்ணும் இல்லடா, புது பொண்ணு, எல்லாமே கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு. முறை பொண்ணுதான், சமயத்துல நல்லாவே முறைக்குது. அரே யார், வலுக்கட்டாயமா கட்டின கல்யாணத்துக்கு பார்ட்டி வேறயா? எம்மாடி, அந்த பாத்திரத்தை கொஞ்சம் மெதுவா வை. ஆபீஸ் வரேன்ல, அங்க பாட்டிக்கிட்ட எல்லாம் பேசிக்கலாம்.
மாமா கொஞ்சம் வரீங்களா?
மாமா நான் தான். பிறகு என்னம்மா?
விறகு எங்க மாமா?
நாடார் தொட்டியில. இத பார், இங்க விறகெல்லாம் கிடையாது, கேஸ் தான். வச்சா பத்திக்கும். தள்ளு. ஒழுங்கா வைக்க விட மாட்டானுங்களே.
ஹாய், நான் ரேகா பேசுறேன்.
How are you?
Congratulations. உங்க கல்யாணத்தை பத்தி ஜானி சொல்லி தான் எனக்கே தெரியும்.
I am sorry, உங்ககிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு என் கண்டிஷன் சீரியஸ் ஆயிடுச்சு.
உங்க வைஃப் எப்படி ஸ்வீட்டா இருப்பாங்களா?
பகல்ல கூட ஸ்வீட்டா தான் இருக்கா.
உங்க வைஃப் வந்து எப்ப பார்க்கலாம்?
Any time, you are always welcome. Okay, bye.
மாமா, ரயில விட்டு வந்தது வழியில ஒரு ஆறு பார்த்தோமே, அங்க போய் துணி துவைச்சிட்டு நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆமா, அந்த ஆறு எங்க இருக்கு?
ஆறு மெட்ராஸ்லயா?
அத பெரிய ஆறு ஓடுதே.
பெரியாரா? மவுண்ட் ரோட்ல பெரியார் சிலை தான் இருக்கு. பெரிய ஆறு எங்க ஓடுது? ஓ, கூவத்தை சொல்றியா? அம்மாடி, நீ அங்கெல்லாம் குளிச்சுட்டு இங்க வராத, அங்கே இருந்துடு.
ஏன் மாமா
அந்த நாத்தம் எனக்கு பிடிக்காது.
என்ன சொல்றீங்க?
இத பார், அது ஆறு இல்ல, ஆறு மாதிரி ஓடுற ஒரு சாக்கடை. இப்போ உன் வசதி எப்படி?
ஐயா, அப்ப நான் இங்கேயே குளிச்சுக்கிறேன்.
முதல்ல அதை செய். கிராமமா இருந்தாலும் கிளாமராவே இருக்கா. விட்டு பிடிப்போம்.